ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராம்நாடு மாவட்டம் பரமக்குடி தாலுகா போகலூர் அப்படிங்கிற இடத்த தான் பார்க்கீங்க. இந்த டோல்கேட் வந்து போகலூர் டோல்கேட். இடது பக்கம் தெரியுதான் நம்ம லேண்ட். இந்த டோல்கேட்டோடி சேர்ந்தால் போல இருக்கக்கூடிய இடது பக்கம் இருக்கக்கூடிய வயல் தான் நஞ்சை நிலம். கம்ப்ளீட்டாக வந்து இது புஞ்சை கிடையாதுங்க, இது நஞ்சை நிலம். சுமாராக 150 ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது. நஞ்சை நிலம் 150 ஏக்கர். ஒரு என்ட்ரன்ஸ் தான் தெரியும் பார்த்தீங்களா? இதில் இருந்து ஒரு 20 அடி பாதை உள்ள போகுது. இந்த 20 அடி பாதை ஒரு வயல் தான் தாண்டணும். தாண்டும் போது உள்ளே போய் நமக்கு அந்த நம்முடைய இடம் அப்படியே விரிவடைந்து 150 ஏக்கராக இருக்கிறது. போகலூர் டோல்கேட் தான் இது. மொத்தம் 150 ஏக்கர். ஒரு சென்ட் 15,000 ரூபா, ஒரு ஏக்கர் 15 லட்சம். டோல்கேட் நேஷனல் ஹைவே, இது தேசிய நெடுஞ்சாலையில் ரோடு 20 அடி ஃப்ரண்டேஜில் வந்து ஒரு வயல் உள்ள ஏறி போய் உள்ளே போய் விரியுது. இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 கையெழுத்து இருக்குங்க. 70 ஏக்கர் வந்து ஒருத்தருடைய கையிலும், 52 ஏக்கர் ஒருத்தருடைய கையிலும், 30 ஏக்கர் 8 பேருடைய கையிலுமாக மொத்தம் 10 கையெழுத்து. மொத்தம் இந்த 10 கையெழுத்து வரும்போது 152 ஏக்கர், அதாவது 150 ஏக்கர் சுமாராக நம்ம இந்த இடத்துல எடுக்கலாம். டோல்கேட்டுக்கு அப்படியே டோல்கேட்டோடு சேர்ந்து தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த தண்ணி தெரியுது பாருங்க, வரப்பு, அதுல இருந்து தான் நம்முடைய லேண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. தண்ணி தெரியக்கூடிய இடத்துல வந்து. அதுக்கு முன்பாக நாம் இந்த காணிக்கிறதுக்கு முன்பு இருக்கக்கூடிய இந்த வயல், ஒரு வயல் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இப்போ நான் நிற்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு பனை மரம் நிற்கும். அது வரைக்கும் கவர்மெண்ட் இந்த NH ஓடி நேஷ்னல் ஹைவே அவங்களுடைய லேண்டு, கவர்மெண்ட் லேண்டு அது வரைக்கும் நமக்கு வருது. அதில் வந்து 20 அடி பாதை உள்ளே கொடுத்து அந்த ஒரு வயல் மட்டும் தாண்டி அந்த தண்ணி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. தேசிய நெடுஞ்சாலை ஃப்ரண்டேஜ் வைத்து நமக்கு வயலெல்லாம் நம்ம ஏரியாக்கள்லாம் வாங்குதாந்தா பயங்கரமான லட்சங்கள் ஆகும். ஆனால் ஒரு ஏக்கரே வந்து குறைந்த லட்சத்துலலாம் வந்திருக்குது. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு இந்த பனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பனை நான் காணிக்கிற இடம் வரை வந்து கவர்மெண்ட் இடம். அப்படி இது கம்ப்ளீட் கவர்மெண்ட் இடம். அப்படியே ரைட்டில் பாருங்கள், கவர்மெண்ட் டச் ஆகுது, இந்த பாதை டச் ஆகும். இது போக அடிஷனலாக ஒரு 20 அடி பாதை இவங்க தனிப்பட்டாவாக நமக்கு எடுத்துறாங்க. இந்த இடத்துக்கு கவர்மெண்ட் பாதை இருந்தாலும் தனிப்பட்டாவாக ஒரு 20 அடி எடுத்தாராங்க. இப்போ நான் அந்த டோல்கேட் பக்கம் இருந்து இந்த இடத்த வந்து வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். சத்திரக்குடி அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர், சுமாராக 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குதுங்க. நஞ்சை நிலம் கிடைப்பது ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ இந்த ட்ரெண்ட் வந்து நஞ்சை நிலம் எதுக்காக கேட்குறாங்கன்னு உள்ளது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். எந்த டிஸ்ட்ரிக்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு தான் கேட்பாங்க. அதுலேயும் இந்த மாதிரி இடம் வந்து அவங்க எதிர்பார்க்கக்கூடிய பர்பஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதனுடைய கைட்லைன் வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்கும். NH ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த இடத்தோட கைட்லைன் வேல்யூ கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்தபடி உங்களுக்கு லோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப உதவியாக இருக்கும். அக்ரி லோன் இன்னைக்கு நஞ்சைக்கு மிக அதிகமாக கொடுக்குறாங்க. அதுவும் இந்த மாதிரி டோல்கேட் பக்கம், நேஷ்னல் ஹைவேனுடைய பக்கம்னா நல்ல உங்களுக்கு கைட்லைன் வேல்யூ இருக்கும். அதுக்கு தகுந்தபடி உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லீகல் பார்க்கறதுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் வாங்கி தரோம். அது லீகல் ஓகேனா உங்களுக்கு இது வாங்கினா ரொம்ப பிரயோஜனம். நஞ்சையை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது நல்ல பிரயோஜனம். Thank you.